சீனுகள் போல என்ன.
ஒன் வீக்கே ஜெஃப்னால ஷூட்டே தான்.
ம் ம்
கிரியேட்டிவான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
சின்ன வயசுலேருந்தே இருக்குது, ஏதாச்சும் ஒரு வித்தியாசமாக செய்யணும்.
வரக்கூடிய ஒரு மூத்த கொழும்பு இருக்கு. அருந்ததியினுடைய மாற்று மோதிரம் இரண்டாயிரத்தி
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் ரொம்பவே விசித்திரமான முறையில் ஒரு அழகியல் போட்டி அப்படின்றது வந்து நடந்திருக்கிறது. ஸோ உள்ள வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நிறைய வித்தியாசமான விசித்திரமான முறையில் வந்து இந்த போட்டி அப்படின்றது போட்டியில் இது ஒரு மணப்பெண் அலங்காரம் அப்படின்ற மாதிரி தான் நடந்திருந்தது. ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்ததுன்னு சொல்லி. புதுசாக எங்களோட சேனலை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் ஜெஃப்னால.
ஆ
ஒன் வீக்கே ஜெஃப்னால ஷூட்டே தான்.
ம் ம்
ஸோ நைஸாக அட்ரஸ் பண்ணியிருக்குது அக்கா.
ம் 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 எப் எப்படி இருக்குது இந்த எப்படியான ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வந்து நீங்கள் முகம் கொடுக்குறது எப்படி இருக்குது உங்களுக்கு?
எக்ஸ்பீரியன்ஸ் டிஃபரெண்ட்.
ஆ
ஸோ பார்ப்போமே.
சரி சரி, ஓகே ஓகே.
Thank you.
நீங்கள் நினைக்க மாட்டீங்களா தமிழ்?
ஆ සිංහල කතා කරන්න.
அருந்ததியினுடைய மாற்று மோதிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு.
எவ்வளோ ரசிங்கன்னு தெரியல. சீரியஸ்லி நான் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன்ப்பா. எல்லாருமே சூப்பரா ஒர்க் பண்ணியிருந்தீங்க. All the best. எல்லாருமே நிறைய சம்பாதிக்கணும். இந்த ஃபீல்டில் எல்லாருமே பெஸ்ட்டாக வரணும்னு ஒர்க் பண்ணுங்க. All the best.
Thank you miss. கிட்டத்தட்ட ஒரு
சீனுகள் போல என்ன.
ஃபேஷன் பியூட்டி கார்னர்ல இருந்து டாக்டர் ஜெயவாணி ஜெகநாத் அவர்களுடைய ஒரு அழகான காட்சியை நாங்கள் பார்த்து ரசித்தோம்.
නුඹේ පාලු මකා සේද බලාවෝ ගැවසී තම්.
ராம் பியூட்டி சென்டர்ல இருந்து ஜெயராம் கோபினா கவிநாத் அவர்களுடைய அழகான அந்த மணப்பெண் காட்சி.
வணக்கம். அதாவது நாங்க உங்கள்ட்ட இப்ப கேட்க போறது இதெல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு அஹ், என்ன சொல்றது, கிரியேட்டிவான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? இது எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தோணுது, இந்த இந்த மாதிரி ஒரு ஐடியாவை நான் கொடுக்கலாம்ன்றது?
ஏதாவது வித்தியாசமாக செய்யணும் ஒரு தாட் எனக்கு சின்ன வயதுலேருந்து இருக்குது. சின்ன வயசுலேருந்தே இருக்குது, ஏதாச்சும் ஒரு வித்தியாசமாக செய்யணும். அது ஒன்றத்தோட ஒன்றொண்டு பின்னுக்கு பின்னுக்கு வந்தது தான். நான் டூ வீக்ஸாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இந்த பிஸ்னஸ் அப்படியே ஸ்டாப் பண்ணி டூ வீக்ஸாக இரவு பகல் செய்து கொடுத்ததான் இந்த ஒவ்வொரு.
உண்மைக்குமே ரெண்டு கிழமைகளாக நீங்க எல்லாத்தையுமே நிப்பாட்டி இது.
வகைங்க ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து செய்யணும். அதை நாங்கள் இந்த ஸ்டேஜில் பார்க்க முடியுது. ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், எல்லாரையுமே வளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர், சர்வதேச ரீதியில பல போட்டிகளுக்கு நடுவராக சென்று வரக்கூடிய ஒரு மூத்த ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அவர்களை இந்த தருணத்துல அருந்ததியினுடைய மாற்று மோதிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஸ்டேஜில் பகிர்ந்து கொண்டதுக்கு arunthathi சார்பான ரோஷன் நிதர்சனா அவர்களுடைய மணப்பெண் அலங்கார கண்காட்சி இது.
என் போதையே என்னை நீ கைதாக்கினாய் வாழ்வோமா பூங்கோதையே.
அவர்களுடைய மணப்பெண் அலங்கார கண்காட்சி.
முழுமதி அவளது முகமாகும், அவளது மனமாகும், மார்கழி மாதத்து காதல் அணுக்கள் நியூட்ரான் எலக்ட்ரான் உன் இலக்கங்கள் மொத்தம் எத்தனை? உன்னை நினைத்தால் திசுக்கள். நீ ஒரு திருமொழி சொல்லாய், ஒற்றை திங்களம் ஆடியவள் நீ. வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம்.
மாடர்ன் பியூட்டி சலூன் கொழும்பு இருந்து நடராஜா மயூர் அவர்களுடைய மணப்பெண் அலங்கார கண்காட்சி இது. ஒரு பலத்த கரகோஷம்.
ஆதரேகம்
ये खुदा।
இருந்து அனிதா விநாயகர் அவர்களுடைய அலங்கார காட்சி இது.
ரிஷ்மி ஜெம்ஸ்டோன் கல்லூரியிலிருந்து ருபிநாத் தஷ்மி அவர்கள்.